தமிழின் தலைவன் முருகன். தமிழ் இலக்கியமும் புராணமும் முருகு என்ற சொல்லை அழகு, இளமை, தெய்வீகம் என புகழ்கின்றன. முருகன் என்பது தமிழர்களின் வாழ்வியலோடும் மொழியோடும் இரண்டறக் கலந்த காவியம். அவதாரம். சூரபத்மன் பெற்ற வரத்தால் தேவர்கள் துன்புற, சிவன் தனது நெற்றிக் கண்களில் இருந்து 6 தீப்பொறிகளை வெளிப்படுத்தினார். அவை கங்கை வழியாக சரவணப் பொய்கையில் 6 குழந்தைகளாக பிறந்தன. கார்த்திகை பெண்கள் வளர்த்த அந்தக் குழந்தைகள் பார்வதி அன்னையின் அரவணைப்பில் ஒன்றிணைந்து 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்ட சண்முகனாக தோன்றின. ஞான பழம். நாரதர் கொண்டு வந்த மாங்கனியைப் பெற உலகைச் சுற்றும் சவால் எழுந்தது. விநாயகர் பெற்றோரையே உலகம் எனக் கருதி பழத்தை பெற்றார். கோபமுற்ற முருகன் பழனி மலைக்குச் சென்று துறவியாக நின்றார். அன்னை பார்வதி பழம் நீ என்று சமாதானப்படுத்தியதால் அந்தத் தலம் பழனி என பெயர் பெற்றது. தமிழின் காவலன். முருகன் அகத்தியருக்கு தமிழ் இலக்கணத்தை உபதேசித்தார் என நம்பப்படுகிறது. இயல், இசை, நாடகம் எனும் முத்தமிழுக்கும் அவர் தலைவன். பார்வதி வழங்கிய வேல் அறிவின் அடையாளம், மயில் வாகனமும் சேவல் கொடியும் ஆணவம், கர்மா ஆகியவற்றை அடக்கும் சின்னங்கள். அறுபடை வீடுகள். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இவை முருகனின் புனித பயணத்தின் அடையாளங்கள். முடிவுரை. முருகன் அழகின் சிரிப்பு, அறத்தின் சீற்றம். குறிஞ்சி நிலத்தின் காவலனாகத் தொடங்கி இன்று உலகெங்கும் தமிழர்களின் குலதெய்வமாக விளங்குகிறார்.